இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, அன்பு இறையாட்சி உறவுகளே, இன்று ஒரு தலைப்பு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. உரமூட்டும் உணவானார். இயேசு உணவானார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் உரமூட்டும் உணவானார். இந்த நற்கருணை ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிற அந்த செய்தி, நீங்கள் கனி தர வேண்டும், நீங்கள் நற்கனி தர வேண்டும், நீங்கள் மிகுந்த கனி தர வேண்டும் என்று அவர் சொல்கிறார். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்திலே அதை அப்படியே சொல்லாடலாக பயன்படுத்துவார். அப்படிப்பட்ட அந்த இறைமகன் இயேசு நாம் கனி தருவதற்கு, நற்கனி தருவதற்கு, மிகுந்த கனி தருவதற்கு அவர் உரமாகிறார், உரம் ஊட்டுகிறார். உரமூட்டுகிற உணவாகவே அவர் வருகிறார். நற்கருணை ஆண்டவரை பார்த்தவுடனே நமக்கு உடனடியாக நினைவுக்கு வரவேண்டிய ஓர் இயற்கை என்ன தெரியுமா? அது மழை. மழை ஒன்று. இந்த மழை பொழிகிறது, இதற்கு நாம் என்ன நன்றி சொல்லுகிறோம்? இதற்கு என்ன கைமாறு நாம் திருப்பி கொடுக்கிறோம்? ஒன்றுமே கொடுப்பதில்லை. ஆனால் மழை பொழிகிறது. அதை போன்று அந்த மழை தொடர்பான குறள் நாம் எல்லாருமே அறிந்திருப்போம். தெரிந்தவங்க எல்லாருமே சேர்ந்து சொல்லலாமா? என்னது அது? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதும் மழை. அந்த தூ ஊ போடும்போது தூவும் மழை அப்படி சொல்லக்கூடாது, துப்பாயதூம் மழை, அதாவது அது இன்னும் நெடில், கூடுதலான நெடில் என்பதாக. ஆக இந்த மழை அது என்ன செய்கிறதா? அது உணவை வழங்குகிறது. உணவுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் அந்த மழை செய்கிறது. அப்படி செய்வதோடு மட்டுமல்லாமல் தானே உணவாக அது வருகிறது. ஆக உணவு தருகிறது, உணவாக வருகிறது, அது மழை. அதை போன்றுதான் இந்த நற்கருணை ஆண்டவர். அவர் அவர் உணவு தருகிறார். எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்று கற்றுத் தந்தவர் அந்த ஆண்டவர் நமக்கு உணவு தருகிறார். எல்லா உயிர்களுக்கும் உணவு தருகிறார். அவர் உணவு தருவதோடு மட்டுமல்லாமல் உணவாகவே வருகிறார். தானே உணவு, எல்லாரும் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னையே உணவாக்கி கொண்டு வருகிறார். உணவு தொடர்பாக தொடக்கத்தில் தொடங்கப்பட்ட முதல் பாவத்தை மக்கள் கட்டி கொண்டிருக்கிறார்களே, அதிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்காக அவர் கடைப்பிடித்த எடுத்த அந்த கருவி அது உணவு. தானே உணவாதல். தானே உணவாதல் என்றால் என்ன? தன்னையே கரைத்துக் கொள்கிறார், தன்னையே இழக்கிறார் என்பதுதான். அதான் இந்த நற்கருணை ஆண்டவர் மூன்று வகையான உண்மைகளை நமக்கு தருகிறார். அந்த வகையில் அந்த மூன்றும் என்ன?
அவற்றை நாம் ஒருவேளை உகர வரிசையிலே சொல்வதாக இருந்தால் உணவு, உறைவு, உயிரீகம். நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. உணவு, உறைவு, உயிரீகம். பொருள் என்ன? இந்த நற்கருணை ஆண்டவர் உணவாக வருகிறார். இந்த நற்கருணை ஆண்டவர் உறைந்து இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்னவர் இந்த நற்கருணையின் வழியாகவே அந்த நற்கருணை அந்த தோற்றத்தின் அடிப்படையிலே அவர் அதை எண்பித்துக் கொண்டிருக்கிறார். அதை போன்றுதான் உயிரீகம், அவர் பலியாகிறார். கல்வாரி மலையினுடைய அந்த பலி நினைவு இங்கு நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. இந்த வகையிலெல்லாம் இந்த முப்பெரும் உண்மைகளை இந்த நற்கருணை ஆண்டவர் சுட்டி காட்டுகிறாரே, அந்த முப்பெரும் உண்மைகளுள் இன்று நாம் அந்த பலி, உயிரீகம், உயிர் தியாகம் என்பதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாம். உயிரீகம் என்றால் என்ன? உயிரையும் கொடுக்கின்ற ஒரு தியாகம். அதை இந்த நற்கருணை ஆண்டவர் எண்பிக்கிறார். அப்படிப்பட்ட தியாகத்தை செய்கின்ற அளவுக்கு ஒவ்வொரு மாந்தரையும் இங்கு உறுதிப்படுத்த வேண்டும். அதற்காக உரமூட்டுகின்ற உணவாக இவர் வருகிறார். மக்கள் இந்த நற்கருணை ஆண்டவர் இல்லாமல் வழக்கம் போல் மற்றவர்களைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த உரமூட்டும் உணவாக வந்து அவர் நமக்கு தருகின்ற அந்த வழிகாட்டு நெறி, எல்லாருமே நீங்கள் உயிரீகம் செய்கிற அளவுக்கு உயர வேண்டும். அதான் உயர்ந்த கிறிஸ்தவ நெறி. தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விடவும் மேலான அன்பு வேற ஏதும் உண்டோ? இல்லை. அப்போ உயிரை கொடுத்தல், அதை அவர் சொன்னார், செய்து காட்டுகிறார். இந்த மக்களுக்காக, எல்லாருக்காகவும் தான் அவர் உயிரையும் கொடுக்கிறார். இந்த வகையில் அந்த உயிரீகம் என்பதை எப்படியெல்லாம் எங்கு நிறைவேற்றலாம் என்று சிந்திக்கலாம். மூன்று வகையிலே அதை நாம் கடைபிடிக்கலாம். இங்கு பலருக்கும் ஒருவேளை கலக்கம் ஏற்படலாம். ஐயோ, உயிர் தியாகமா, உயிரீகமா? ஆண்டவரிடம் நாம் கேட்பதே, ஆண்டவரே எங்கள் எல்லாருக்கும் உகந்த பாதுகாப்பை தாங்க அப்படிலாம் கேட்டுக்கிட்டு நான் உயிர் தியாகம் பண்ண போறேன்னா என்ன பொருள் என்பதான ஒரு சில கலக்கம் ஏற்படலாம், ஒரு சலனம் ஏற்படலாம். இந்த நேரத்தில் நாம் இந்த மூ வகையான அந்த உயிர் தியாகத்தை சிந்தித்து விட்டோம் என்றால் மிக தெளிவு, அது பாதுகாப்பு நன்று. அப்போ எது எதெல்லாம் யார் யாருக்கு என்னென்ன வகையில் வாய்ப்பு இருக்கிறதோ அல்லது யார் யார் என்னென்ன தளத்தில் இருக்கிறார்களோ அந்த வகையில் இருந்துவிட்டால் அதில் நாம் உறுதி கொள்ளலாம் என்பதாக பார்க்கலாம். அந்த மூ வகையான உயிர் தியாகம் என்ன? அதற்கு நம் தென்மறை மண்டலத்திலே, தூத்துக்குடி மறை மாவட்டத்திலே தென்மறை மண்டலம் என்று இருக்கிறதே, இங்கு நடமாடிய புனிதர்கள், அவர்கள் மா மனிதர்கள், அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிற அந்த வாழ்க்கை நெறி பேர் உதவி. அப்படிப்பட்ட அவர்களுள் மூ வகையினராக நாம் தொகுத்து கொள்ளலாம். முதல் வகையினர் யார்? உண்மையிலேயே உயிரை கொடுக்கிறவங்க. இந்த இடத்துல ஒன்றை நாம் சிந்திக்க வேண்டும். அந்த உண்மைன்னு சொல்லி சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த உண்மை மூ வகையில் இருக்கிறது என்று பல சிந்தனையாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படிப்பட்ட உண்மையெல்லாம் இருக்குதா? ஆங்கிலத்தில் ஒரு மூன்று சொற்களை பயன்படுத்திக் கொள்கிறேன். என்னவென்றால் அதுதான் லிட்ரல் ட்ரூத்ஸ் அப்படிங்கிறது ஒன்று.
லிட்ரல் ட்ரூத்னா எழுத்துப்பூர்வமாக, அந்த அளவுக்கு உறுதிப்பூர்வமாக, அதில் மாற்று கருத்தை இருக்க முடியாது, இது அப்பட்டமான உண்மை என்று சொல்கின்ற அளவுக்கான இருக்கிற அந்த உண்மை. இரண்டாவது ரியல் ட்ரூத் அப்படின்னா உண்மையிலும் உண்மையாக, ஆக எழுத்துப்பூர்வமான உண்மையாக அது தோன்றாமல் இருக்கலாம், ஆனால் அதற்கு இணையாக அல்லது அதைவிடவும் மேலான ஒரு உண்மையாக இருக்கக்கூடும். இந்த இரண்டுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்வதாக இருந்தால் என்ன சொல்லலாம்? ஒரு குடிசை தீப்பற்றி எரிகிறது. அப்போ எல்லாரும் பார்க்கிறாங்க. இப்போதான் இன்னைக்கு குடிசை தீப்பற்றி இருந்து அதை அணைக்கிறதுக்கு முன்னால் வந்து இங்கே தான்மி எடுத்துடுறாங்களே, செல்ஃபி, அதை எடுத்து அதையெல்லாம் பரப்புவாங்களே, அதுவும் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக அந்த குடிசை தீப்பற்றி எரிகிறது என்பது உண்மை, அது முழுக்க முழுக்க உண்மை, எழுத்துப்பூர்வமான அளவுக்கான உண்மை, மாற்று கருத்தில்லை. அதே வேளையில் அந்த குடிசை தீப்பற்றி எரிவதை பார்க்கிற அந்த குடிசைக்கு சொந்தக்காரராகிய அந்த குடியானவன், அந்த ஒரு உழவர், அவர் அதை பார்க்கிறார். பார்த்த உடனே அவர் வயிறு பற்றி எரிகிறது. இப்போ வயிறு பற்றி எரிவதை அங்கு எதை வைத்து நாம் தீர்மானிக்கிறோம்? அங்கு தீ எரிகிறதா, அங்கு விறகு இருக்கிறதா? ஆனால் அது உண்மையா பொய்யா? அது உண்மை. குடிசை தீப்பற்றி எரிவதை விடவும் மேலான உண்மையாக அந்த உண்மை இருக்கிறது. அதனால் தான் அதை ரியல் ட்ரூத் என்று சொல்லுகிறார்கள். அதை போன்று மூன்றாவதான ஒரு உண்மை உண்டு, அதற்கு அதன் பெயர் லேட்டன்ட் ட்ரூத். அப்படின்னா என்ன? உள்மறைவு உண்மை. அது உண்மையாக அங்கு இருக்கிறது, ஆனால் அது வெளிப்படையாக தெரியவில்லை, அவ்வளவுதான். வெளிப்படையாக தெரியவில்லை என்பதனால் அந்த உண்மை ஏதோ சிறப்புமிக்க உண்மை போன்று தோன்றாதிருக்கலாம். ஆனால் அந்த உள்மறை உண்மையை கண்டுபிடித்தவர்கள், ஓஹோ, இதில் இவ்வளவு தூரத்துக்கு உண்மைத்தன்மை இருக்கிறதா என்பதை அறிய முடியும். இப்படி இந்த மூன்று அந்த உண்மை வகைகளை நீங்கள் மனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பின்னணியிலே இந்த உயிரீகம் என்பதையும் மூ வகையாக நாம் சிந்திக்கலாம். முதலில் அதான் உண்மையிலும் உண்மையாக அது அப்படி இரத்தமும் சதையும் அங்கு சிதைக்கப்பட்டு கொல்லப்படுகின்ற அந்த தன்மை, அது ஒரு வகையான உயிரீகம். அந்த உயிரீகத்துக்கு தென்மறை மண்டலத்தில் நடமாடிய அந்த மாமனிதர்கள், அவர்களுடைய எடுத்துக்காட்டு என்று யாரையெல்லாம் சொல்லலாம்? நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. தோமையார், அருளானந்தர், பொதுநிலையினருடைய பாதுகாவலர் அல்லது இந்தியாவிலேயே முதல் பொதுநிலையினர் பாதுகாவலராக, பொதுநிலையினர் புனிதராக தோன்றியவர் யார்? தேவசகாயம். வெற்றி சொல்லுங்க, தேவசகாயம். இந்த மூவருமே இந்த தென் மறைமண்டலத்தில் நடமாடியவர்கள். இவர்கள் உயிரீகம் செய்கிறார்கள், உயிரையும் கொடுக்கிறார்கள். எல்லாரும் கொல்லப்படுறாங்க. ஆக இந்த கொல்லப்படுவதனுடைய அடித்தளம் என்ன? இறைமகன் இயேசு சொல்றார் பார்த்தீங்களா, நான் உண்ணும் ஒரு உணவு உண்டு, அது என்ன? என்னை அனுப்பிய தந்தையினுடைய திட்டத்தின் அடிப்படையில் வாழ்வதும் அவர் கொடுத்த வேலை செய்து முடிப்பதும் அவர் திருவுளப்படி வாழ்வதும் தான் நான் உண்ணும் உணவு. அந்த உணவை கண்டு கொண்டவர்கள் இவர்கள் எல்லாரும் தங்கள் உயிரையும் கொடுக்கிறார்கள் இயேசுவின் கொள்கைக்காகத்தான்.
மூவருடைய அந்த வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் அவர்களுடைய அந்த நெறி என்னவாக இருக்கிறது. இங்கு எல்லாருமே இவற்றை ஏற்று அதன் அடிப்படையிலே ஆண்டவர் இயேசு அருகில் வந்து அவர்கள் விண்ணகம் பெற வேண்டும் என்பதற்காக தங்கள் உயிரையும் கொடுக்கிறார்கள். அந்த உயிரை கொடுப்பது மட்டுமல்ல, அதற்கு முன்னால் அவர்கள் படுகிற அந்த பாடுகள் இருக்கின்றன பாருங்க, எல்லாமே. ஆக இந்த உறுதிப்பட அவர்கள் ஒரு தியாகியாக உயிரை இழக்கிற அளவுக்கு முன் வருவதற்கு அங்கு உரமூட்டிய ஒரு உணவு உண்டு என்றால் அது எது? அதான் நற்கருணை. அவர்தான் நற்கருணை ஆண்டவர் என்பதாக பார்க்கிறோம். அப்ப இது ஒரு உண்மையிலும் உண்மையாகவே அங்கு உயிரை கொடுக்கின்ற ஒரு ஈகம், உயிர் ஈகம். இரண்டாவது வகையினர் அவங்க யாரும் கொல்லப்படலை, யாரும் வந்து வெட்டலை, அல்லது ஈட்டியால எரியலை, அல்லது துப்பாக்கியால சுடலை, அல்லது கழுத்தை வெட்டலை. மாறாக அவர்கள் அதற்கு இணையான துன்பத்தை அனுபவித்திருக்கிறாங்க. அந்த மூன்று பேர் யாரெல்லாம்? இப்போ நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. சவேரியார், கௌசானல், சூசைநாதர். இவங்க மூவரும். இந்த மூன்று பேருமே ஒரு கொள்கைக்காக வாழ்றாங்க. அது ஆண்டவர் இயேசு இங்கு விதைத்த கொள்கைகள் தான். அந்த கொள்கை நெருப்பில் வாழ்கின்ற பொழுதே அவர்கள் பட்டு அனுபவித்த அந்த துன்பங்கள். சவேரியார் நற்செய்தி அறிவிக்கிறார், இங்கே எல்லாருமே விண்ணகத்துக்கு வர வேண்டும். எனவே மொழி தெரியாமல், பண்பாடு தெரியாமல், வருகிற நோய் நொடி கூட அறியாமல், அதற்கு காரணம் தெரியாமல் இப்படியெல்லாம் இருந்தாலும் இங்கு நற்செய்தி அறிவிப்பேன் என்று மிக உறுதியாக இருக்கிற அந்த தன்மையில் அவர் பட்ட அந்த பாடுகள், அந்த துன்பங்கள், எங்கோ சொகுசாக இருந்து வாழ்ந்திருக்க வேண்டிய அவர் இங்கு இத்தனையும் அடைகிறார். அது ஒரு வகையான உயிர் ஈகம். அங்கு கொல்லப்படவில்லை தானே தவிர மற்றபடி அவர் சாவின் நேரத்திலும் சாவுக்கு முன்னும் அவர் பட்ட ஒவ்வொரு துயரமுமே உயிர் ஈகம்தான், உயிர் ஈகம்தான். அதை போலதான் கௌசானல் வடக்கன்குளத்திலே அங்கு கால்சட்டை கோயில் உண்டு. அது குறுக்கே சுவர் உண்டு. எதுக்கு? ஒரு பக்கத்திலே ஆதிக்க ஜாதியினர், இன்னொரு பக்கத்திலே ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அந்த ஜாதியினர். அவர்கள் தான் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது முன்னால் இருந்தது. ஆனால் அங்கு கௌசானல் பங்கு தந்தையாக வருகிறார், அதை பார்க்கிறார், அதை உடைக்கிறார். அப்படியெல்லாம் உடைக்கின்ற நேரத்தில் அவர் பட்ட அந்த பாடுகள் என்ன, எவ்வளவோ. ஆனால் இறையாட்சி, ஆண்டவர் ஒருவர்தான், இங்க இருக்கிற எல்லாருமே ஒன்றுதான், ஒரே இனம்தான், ஒரே குடும்பம்தான், சமம்தான். அந்த சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக அவர் உறுதி ஏற்கிறார். அதற்கு தடையாக எது இருந்தாலும் சரி அவர் உடைக்கிறார். திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்வது போன்று இங்கு பாலங்கள் கட்டி எழுப்பப்பட வேண்டும் உறவுகளை வளர்ப்பதற்கு. மாறாக இங்கு எந்த சூழலிலும் தடை சுவர்கள் கட்டி எழுப்பப்பட்டு விடக்கூடாது. எனவே கட்டி எழுப்பப்பட்ட அந்த தடை சுவரை உடைக்கிறார் கௌசானல். அந்த வகையில் அவர் பட்ட அந்த துன்பங்கள் எல்லாமே உயிர் ஈகம்தான், உயிர் தியாகம்தான்.
அதை போன்றுதான் சூசைநாதர் அருள் தந்தை, அவர் அங்கு குடி நோயாளர்கள் அவர்கள் எல்லாருமே மனம் மாற வேண்டும், குடி நோயிலிருந்து அவர்கள் மீட்கப்பட வேண்டும். இந்த குடி நோய்க்கு காரணமாக இருக்கிற அந்த சாராயக்கடை, கள்ளச்சாராயம், இன்னைக்கு இருக்கிற டாஸ்மாக் உட்பட இவையெல்லாம் அகற்றப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும் என்று உறுதியாக இருந்து அதிலே மிக தெளிவாக எல்லா ஊர்களுக்குமே செல்கிறார். அந்த வகையில் தான் சூசைநாதர் அவர் புனிதர் பட்டம் பெறுவதற்கான வாய்ப்பு அருகே விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. கௌசானல் புனிதர் பட்டம் பெறுவதற்கு வாய்ப்பு உருவாகி வருகிறது. இப்படிப்பட்ட இந்த மா மனிதர்கள் எல்லாம் தாங்கள் கொல்லப்படவில்லை என்பது மட்டும்தானே ஒரு வேறுபாடான செய்தியை தவிர மற்றபடி அந்த கொலைக்கு நிகராகவே எல்லா துன்பங்களையும் பட்டிருக்கிறார்கள். காரணம், கொள்கை பிடிப்போடு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், என் தலையை வேண்டுமானாலும் கொய்து கொள் என்று துணிந்து இருந்தவர்கள். ஆனால் கொல்லப்படுவதற்குரிய அந்த வாய்ப்பு சிலருக்கு இல்லாமல் போய்விடுகிறது. நம்ம அந்தோனியார் அவர் கொல்லப்பட வேண்டும், மறைசாட்சியாக வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் இந்த சபையில் வந்து சேர்ந்தார். அகுஸ்தின சபையிலிருந்து மாறி இங்கு வந்தார். ஆனால் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. முப்பத்தாறாம் வகையிலே அவர் உயிர் போகிறது, ஆனால் கொல்லப்படவில்லை. இப்படியாக இந்த மனிதர்கள் எல்லாருமே உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். மூன்றாவதாக அந்த வகையினர் யார் என்றால் அதுதான் லேட்டன்ட் ட்ரூத் என்று சொல்ல பாருங்க, மறைவான உண்மை. அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அந்த வாழ்க்கையின் குறிக்கோள். கடவுள் சொல்கிறார், இதை நீ செய் என்று ஒவ்வொருத்தருக்குமே உணர்த்தி கொண்டிருக்கிறார். அதற்கு உதவியாகத்தான் இங்கு நம்முடைய மறை மாவட்டத்திலே தமிழகத்திலே இருபது பணிக்குழுக்கள் இருக்கின்றன. இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தொடங்கிய காலகட்டத்திலிருந்து இங்கு எல்லாரும் ஈடுபட வேண்டும் என்று பல வகையான பணிக்குழுக்கள். அவற்றில் எது எனக்கு பொருந்தும், நான் எதில் பொருத்தி கொள்ளலாம் என்று எண்ணி அதில் ஈடுபட்டாக வேண்டும். அப்படிப்பட்ட அந்த பணிகளை எல்லாம் செய்வதற்கு திரு அவை பல வாய்ப்புகளை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறதே. அந்த வகையில் கண்டறிந்த இந்த மாமனிதர்கள் அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த பணியை செய்ய முன் வருகிறார்கள். அவர்கள் யாவர்? இந்த தென்மறை மண்டலத்திலே காலூன்றிய அந்த பெரும் தகைகள். இவர்கள் யார் என்று யாரெல்லாம் என்று நான் சொல்லிவிட்டால் நீங்கள் அது என்ன பணி என்று நீங்கள் சொல்லிவிடுவீர்கள். நான் சொல்ல சொல்ல நீங்கள் சொல்லலாம். வீரமாமுனிவர், தனிநாயகம் அடிகள், அப்புறம் நம் ஊருக்கு அருகே இருக்கிறவர் இடையன்குடியில் தான் அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்.
வீரமா,
யார் அவர்? வெற்றி கால்டுவெல். கால்டுவெல் என்னன்னா எனக்கு ஒரு நல்ல நினைவு வருது. ஓகே, இந்த மூன்று பேருமே எதில் அவர்கள் ஒரு ஒருமனப்பட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? எந்த பணி ஆற்றுவதில்? எந்த தொண்டு ஆற்றுவதில்? கல்வி பணி. என்னை இறைவன் நன்றாய் படைத்தனன், தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறு, போற்றுமாறு, புகழுமாறு, நன்றி செலுத்துமாறு என்றெல்லாம் நம்ம சொல்றோமே, அதை போன்று அவர் என்ன சொல்கிறார்?
தமிழ் செய்யுமாறு, அப்படிப்பட்ட ஒரு தன்மை. இதையெல்லாம் உணர்ந்தவர்கள் வீரமாமுனிவர் எங்கிருந்தோ வந்தவர் தன் பெயரை வீரமாமுனிவர் என்று மாற்றி இருக்கிறார். அவருடைய தொண்டுகள் மிகச்சிறப்பு, மிக அருமை. ஆக வளனார் என்கிற அந்த பெயரே அவருடைய காப்பியத்திலிருந்து தான் வருகிறது. இந்த மாதிரியான முறைகளிலெல்லாம் தொண்டு ஆற்றியவர்கள் அவர்கள் உயிரீகம் செய்கிற அந்த பணியை செய்திருக்கிறாங்களா? செய்திருக்கிறாங்க. ஆனால் அது வெளியே தெரியாது, அது உள்மறைவு உண்மை என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் அந்த பணியை முன்னெடுப்பதற்கு அவர்கள் பட்ட பாடுகள், மற்ற பணிகளெல்லாம் கூட ஒருவேளை அங்கீகரிக்கப்படலாம், ஆனால் இது அங்கீகரிக்கப்படாமலே இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலும் அதை தொடர்ந்து முன்னெடுத்து செல்றாங்க பாருங்க. அந்த பணிகள் எல்லாமே சிறப்பு தன்மைதான், சிறப்பு தன்மைதான். அதுவும் உயிரீகத்துக்கு இணையான பணியே. இந்த வகையில் மூன்று வகைகளில் இந்த நற்கருணை ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுகிற ஒரு வழித்தடம், வழித்தடங்கள். இதில் எதிலும் நாம் இணையலாம். நம் வீட்டில் இருக்கிற ஒரு இளைஞனோ இளம்பெண்ணோ துணிச்சலோடு எங்கு ஒரு அநீதியை தட்டி கேட்க, அநீதின்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட எனக்கு அநீதி செய்தாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒட்டுமொத்த பொதுவான சமூகத்தை சீரழிக்கின்ற அந்த மாதிரியான அநீதியெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு நிலையில் போராட முன் வருகின்ற பொழுது அங்கு உயிர் கூட போகலாம், போகட்டும். ஏற்கனவே நாம் அறிந்திருக்கிறோம், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்திலே ஒரு ஒரு இளம்பெண் அங்கு உயிர் துறந்தார், உயிர் தியாகம் செய்தார். அவர் ஒரு மறைக்கல்வி ஆசிரியை. அவருக்கு நானும் கூட பாடம் கற்றுக் கொடுத்திருக்கேன் நற்செய்தி நடுவத்தில் இருக்கின்ற பொழுது. பெருமை, சிறப்பு, வாய்ப்பு உள்ளவர்கள் அப்படி உயிர் தியாகம் செய்யட்டும். அவர்கள் துணிச்சல் மிக்கவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு உயிர் போய்விடுமோ என்றவர்கள் எண்ண மாட்டார்கள். அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை என்பதுதான் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. இறைமகன் இயேசுக்கு, நற்கருணை ஆண்டவருக்கு உயிர் போய்விடுமோ என்று அச்சமே இல்லை. எதுவும் போகட்டும். திருமுழுக்கு யோவானுக்கு அச்சமே இல்லை, போகட்டும். பகத்சிங்குக்கு தூக்கு தூக்கு போடுவதற்கு முன்னால் ஐந்து நிமிடத்துக்கு முன்னால் அவர் படித்த புத்தகம் லெனினின் வாழ்க்கை வரலாறு, அச்சமே இல்லை. இப்படி இளைஞர்களும் பெரியவர்களும் இங்கு அச்சம் இல்லாமல் உயிரை கொடுப்பதற்கூட முன் வரலாம். அது ஒரு வகையான தியாகம். அதை போன்று உயிரைத்தான் கொடுக்க வேண்டும் என்றல்ல, ஆனால் உயிருக்கு இணையான அளவு அளவுக்கு பல பணிகளை எல்லாம் செய்து அதில் படுகிற துன்பங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளுதல், அதை பொறுமையாக ஏற்றுக்கொள்ளுதல் நன்று. அதுதான் ஒரு தவம், கிறித்தவம் என்றெல்லாம் சொல்கிறோம். உற்ற நோய் நோன்றல் உயிர் குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. எது தவமாம்? தனக்கு நேர்கின்ற துன்பத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளுதலும், பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளுதலும், அடுத்தவங்களுக்கு அந்த துன்பத்தை எந்த துன்பத்தையோ கொடுக்காமல் இருத்தலும், அதன் தவம், அதன் கிறித்தவம், அதன் குருத்துவம், இவை எல்லாம் தான். இந்த வகையில் தான் நாம் இந்த இரண்டாம் வகையான உயிர் தியாகத்தையும் செய்யலாம். நிறைவாக அந்த மூன்றாவது தியாகம் என்ன? யாரும் அறிந்திராத இதெல்லாம் கூட ஒரு பணியா என்றெல்லாம் கூட நமக்கு பகடி செய்கிற, கேலி பண்ணுகிற அந்த மாதிரி நிலையிலும் கூட கடவுள் எனக்கு இந்த ஒரு பணியை உணர்த்தி இருக்கிறார் என்றால் அதில் உறுதியாக நிற்போம். அதில் எந்த அவப்பெயர் வந்தால் என்ன, அது எல்லாமே ஒருவேளை யாரேனும் அங்கீகரிக்காமல் இருக்கிறார்கள் அல்லது பகடி செய்கிறார்கள் அல்லது எள்ளி நகையாடுகிறார்கள் அல்லது தடை போடுகிறார்கள் என்றெல்லாம் இருந்தால் அவையெல்லாம் தான் உயிர் தியாகத்துக்கு இணை. இந்த வகையில் நம்முடைய பணிகளை அமைத்துக் கொள்ள இன்று நாம் தீர்மானிக்க வேண்டும். நாம் யார்? இப்படிப்பட்ட இந்த முறையில் தீர்மானிப்பதற்கு இந்த நற்கருணை ஆண்டவர் உரமாக நமக்கு வருகிறார். உரமூட்டும் உணவாக அவர் வருகிறார். இப்படிப்பட்ட இந்த உரமூட்டும் உணவை உட்கொள்கிற நாம் நம் தாய் ராஜகன்னி அவர்களைப் போன்று இந்த உயிர் தியாகத்துக்கும் முன் வருவதற்கு நாம் ஏற்க வேண்டிய பண்புகள் மூன்று. அந்த மூன்று பண்புகள் என்ன? அது அன்னை மாதிரி வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க, வேறொன்றுமில்லை. உயிர் தியாகம் என்றால் அந்த உயிர் தியாகம் நன்றாக பறந்து செல்வதற்கு இரண்டு இறக்கைகளாக அங்கு இரண்டு பண்புகள் இருக்கின்றன. ஆக ஈகம், அது தியாகம் என்பது அந்த ஒரு பறப்பதற்குரிய ஒன்று, நம்முடைய மனம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு இறக்கை என்பது ஒன்று பணிவு, இன்னொன்று பொறுமை. பணிவும் பொறுமையும் இருக்கிறவர்கள் தியாகம் செய்வார்கள். இந்த நற்கருணை ஆண்டவர் பணிவும் பொறுமையும் நிறைந்தவர். எல்லா சூழலிலும் அவர் பொறுமையாக இருப்பதனால் தான் இங்கு மனிதர்கள் எல்லாருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் பணிவாக இருந்ததனால் தான் இறைவனுக்குரிய அந்த நிலையை பற்றி கொண்டிராமல் அப்படியே கீழே இறங்கி வருகிறார். மனிதராக, ஏழையாக, அடிமையாக உயிரை கொடுக்கிற ஒரு தியாகியாக அவர் முன் வருகிறார். இத்தகைய இந்த நிலையில் உயர்வதற்கு நம் தாய் மரியா அங்கு புடமிட்டு பார்க்கப்படுகிறார். அந்த மூன்று நிகழ்ச்சிகளை மட்டும் பார்த்து நாம் நிறைவு செய்யலாம். அது என்ன? ஒன்று, இந்த தாய் நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படி நிகழட்டும் என்று கபிரியேல் தூதருக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கை இறுதி வரை அவர் கடைபிடிக்கிறார். அப்படி கடைபிடிப்பதற்கு அவருக்கென்று பயிற்சிகள் அங்கு நடக்கின்றன என்று நாம் பார்க்கிறோம். ஆக நான் கன்னி ஆயிற்றே, இது எங்கனமாகும் என்று கேட்ட அந்த தாய்க்கு, நம் அன்னை மரியாவுக்கு அங்கு மூன்று கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. யாரால்? இந்த நற்கருணை ஆண்டவரால். முதல் நிகழ்வு, பனிரெண்டாம் அகவையிலே இயேசு காணாமல் போன அந்த நேரத்தில் ஏன் என்னை தேடினீர்கள் என்று இயேசு கேட்கிறார் பாருங்க. அந்த கேள்வியில் அந்த தாய் முதிர்ச்சி அடைகிறார். ஓஹோ, அதில் ஒரு வார்த்தை ஒருவேளை விடுபட்டிருக்கிறது என்று நான் கருதுகிறேன். என்ன வார்த்தை? ஏன் நீங்கள் இவ்வாறு என்னை தேடினீர்கள்? அந்த இவ்வாறு என்று வரணும். அதான் மகதலா மரியா பார்த்து இயேசு சொல்வார் பார்த்தீங்களா, மரி மக மரியே என்னை இவ்வாறு பற்றி கொள்ளாதே. இவ்வாறு அந்த சொல். அதான் நீங்க ஏன் இவ்வாறு என்னை தேடினீங்க அப்படின்னா என்ன, உணர்ச்சி வயப்பட்டு ஏன் மகன் என்கிற அந்த தன்மையோடு. இல்லை, அப்படி இருக்க வேண்டிய தேவையில்லை. நான் கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இங்கு வந்திருக்கின்றேன். உங்களுடைய மகன் என்கிற நிலையையும் கடந்து நிற்கின்றேன். அத்தகைய பார்வையில் தான் நீங்கள் தேடி இருக்க வேண்டுமே தவிர ஒரு சாதாரண தாய் போன்று உணர்ச்சி வயப்பட்ட தன்மையில் அல்ல என்கின்ற வகையில் அந்த கேள்வி எழுப்புறார். ஏன் என்னை தேடினீர்கள், ஏன் இவ்வாறு தேடினீர்கள் என்று கேட்கிறார். அந்த நேரத்தில் நம் தாய் அவர் கொண்டிருந்த அந்த உயரிய பண்பு என்ன? பணிவு. பணிவு, பணிந்தார்.
அவர் பனிரெண்டு அகவை நிறைந்த ஒரு மகன்தான். ஆனாலும் அந்த மகன் ஏதோ சொல்கிறார், இப்பொழுது எனக்கு புரியவில்லை, ஆனால் அந்த மகன் சொல்வது உண்மைதான் என்று ஏற்று அப்படி பணிந்திருக்கிறார். பாருங்களேன். அந்த பணிவு அவர் உயிரிகம் செய்வதற்கான ஒரு உரமாக அங்கு வந்திருக்கிறது. இரண்டாவதாக அந்த நிகழ்வு என்பது அது கானாவூர் திருமணம். அந்த கானாவூர் திருமணத்திலே நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அங்கு ரசம் மதிக்கத்தக்க அந்த உயரிய உணவு இல்லாமல் போகிறது, சிறப்பாக ஏழை எளியவர்கள் இல்லாமல் போகிறது. அன்னை மரி அதை கண்டுபிடித்து அங்கு மகனிடம் பரிந்துரைக்கிறார். ஆனால் உடனே அவர் கேள்வி எழுப்புகிறார், அம்மா அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும், எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்று மிக தெளிவாக ஒரு கேள்வி எழுப்புகிறார். அந்த நேரத்தில் இந்த தாய் எந்த சூழலுமே வெகுண்டெழவில்லை, புலம்பவில்லை, அழவில்லை, அல்லது கதறவில்லை, யாரிடம் குறை சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. ஆனால் மிகவும் அமைந்த உள்ளத்தோடு அவர் பொறுமையாக இருக்கிறார். பொறுமை, அந்த பொறுமைதான் புதுமைக்கு அடித்தளம். அந்த பொறுமைதான் அன்னை மரி எதிர்பார்த்த அந்த ரசம் என்பதை விட தரம் உயர்ந்த ரசம் அந்த ஏழைகளுக்கு வழங்கப்படுகிறது என்பது ஒரு உண்மையாக இருக்கிறது. ஆக இந்த பொறுமை, அதை போன்று பனிரெண்டாம் அகவையிலே காணாமல் இருந்த நேரத்திலே அன்னை மரி வெளிப்படுத்திய அந்த பணிவு, இந்த இரண்டும் தான் அவர்களை உரமூட்டுகின்றன. அதன் அடிப்படையில் கல்வாரி மலையிலே இயேசு தன்னையே இழக்கின்ற அந்த நேரத்திலே இந்த தாய் தன்னை மட்டுமல்ல தன் உயிருக்கும் மேலான தன் மகனை இழக்கின்ற அளவுக்கு துணிந்து வருகிறார். பாருங்கள், அருமை. அப்படிப்பட்ட அந்த நிலையில் இந்த தாய் வளர்ந்து வந்து நிற்கின்றார்கள். அப்படி வளர்வதற்கு, அந்த தியாகம் செய்வதற்கு இன்னொரு நிகழ்வு தான் அது. என்ன? பொதுவாக இப்படி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இயேசு அங்கு நிற்கிறார். ஒரு சொல்றாங்க, உன் தாய் வந்திருக்கிறாங்க. உடனே இயேசு கேட்கிற அந்த கேள்வி என்ன? யார் என் தாய்? இறைவார்த்தையை கேட்டு இறை தந்தையின் திருவுளப்படி யாரெல்லாம் வாழ்கிறார்கள் அவர்கள் எல்லாரும் தான் என் தாய் என்று சொன்ன உடனே இங்கு அன்னை மரி கலங்கி போய்விடவில்லை. எல்லாரையும் மாதிரியா நான் என்று அவர்கள் எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கவில்லை. நன்று, என் மகன் சொல்வது உண்மை என்று தனக்கே உரித்தான் அந்த தாய்மை தன்மையை கூட பகிர்ந்து வழங்குகின்ற ஒரு வகையான தியாகம் அதை அவர் செய்கிறார். ஆக இந்த வகையில் நம் தாய் இந்த உரமூட்டுகின்ற உணவாக இருக்கின்ற நற்கருணை ஆண்டவர் எப்படி கல்வாரி மலையில் தன்னையே இங்கு தியாகத்துக்கு உட்படுத்தி அதன் அடிப்படையில் எல்லாரையும் வாழ வைத்தாரோ அந்த நிலைக்கு உயர்வதற்கு இந்த தாய் இந்த மூன்று நிலைகளிலுமே உயர்ந்து வந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வகையிலெல்லாம் அன்பிற்கினியவர்களே, நாம் இன்று நமக்கென்று வைத்திருக்க வேண்டிய அந்த உறுதிப்பாடுகள், ஒன்று, நாம் உரமாக வேண்டும். இரண்டு, நாம் உணவாக வேண்டும். மூன்று, நாம் எல்லாருமே உணவாகுவதற்கு அவர்களுக்கு உரம் ஊட்டுகின்ற ஆட்களாக நாம் திகழ வேண்டும். இந்த வகையில் நாம் இன்று உறுதியேற்றுக்கொள்வோம். இதை நாம் மறந்துவிட வேண்டாம். சில நேரங்களிலே சில ஆட்களுக்கு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வார்கள், ஆயினும் இந்த ஒரு வகையான மறதி அது வந்து நிற்கும். அது என்ன மறதி? அன்னைக்கு தென்கச்சி கோ சாமிநாதன் அவர் அந்த உரையாற்றுகிற நேரத்தில் ஒரு கருத்தை சொன்னார். அதில் ஒரு நகைச்சுவையும் வந்தது. அது என்ன அப்படின்னா வேறொன்றும் இல்லை, அவர் ஒரு ஒரு மனைவி தன்னுடைய கணவரை கூப்பிட்டுட்டு மருத்துவர்கிட்ட போயிருக்கிறாங்க. போகும்போது அங்கே சொன்னேன், டாக்டர் டாக்டர் இப்படி என்னுடைய கணவருக்கு பல வகையான நோய்கள் இருக்கின்றன, அவற்றுள் இந்த ஒரு நோய் அதிகமாக இருக்குது, ஒரு உளவியல் நோய் மாதிரி தெரியுது. அப்படி என்ன உளவியல் நோயுமா என்று சொன்ன உடனே அந்த மனைவி சொன்னாங்களாம், அவர் எப்பவுமே தன்னை ஒரு ஒட்டடை குச்சி மாதிரி பார்த்துக்கிட்டாரு. ஒரு ஒட்டடை குச்சின்னா என்ன செய்யும்? அது ஒட்டடை அடிக்கும். அதே மாதிரி தன்னுடைய தலைமுடி அப்படிலாம் வச்சுக்கிட்டு என்ன செய்வார்னா, வீட்டில் அங்கேயுமா இருக்க ஒட்டடையெல்லாம் இப்படி இப்படி எடுத்துகிட்டு இருப்பார். இது அவருடைய ஒரு உளவியல் நோய் அப்படிங்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அவருக்கு அப்படி வந்திருக்குது. அப்படி பார்த்தோன்னே உடனே மருத்துவர் கேட்டாராம், நாம் சரி இது எத்தனை நாள் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அவங்க சொன்னாங்க, ஒரு ஒரு வாரமாக இருக்குது. அப்போ ஏன் முதல்ல நீங்கள் கூப்பிட்டு வரல, முதல் நாள் ஏன் கூப்பிட்டு வரல அப்படிங்கும். அதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்களாம், இல்லை டாக்டர், வீட்டில் வந்து நிறைய ஒட்டடைகள்லாம் இருந்தன, அதில் அந்த ஒட்டடை கொஞ்சம் அடித்து முடிக்கட்டுமே, அதுக்கு ஒரு கூட்டம் சொல்லி வந்தாங்களாம். இப்படி சில நேரங்களிலே இந்த வகையான ஒரு எண்ணம், அதாவது பார்த்துக்கலாம், கொஞ்சம் காலம் தள்ளி போட்டுமே, இப்போவே எதுக்கு, எனக்கு இப்போ வயசாயிட்டாக்கும், இல்லையே தியாகம் செய்கிற நேரத்தில் பார்த்துக்கிடலாம், பொறுமையாக இருக்கிற நேரத்தில் வேணால் பார்த்துக்கிடலாம், இப்போ வந்து நான் இப்படி தான் இருப்பேன், வேறமா எழுச்சியாக தான் இருப்பேன் என்றெல்லாம் நமக்கு நாமே சில நியாயங்களை கற்பித்து கொண்டு கடைப்பிடிக்க வேண்டிய அந்த பண்புகள், பணிவு, தியாகம், பொறுமை, இவற்றையெல்லாம் நாம் மறந்து போய்விடுகிறோம். ஆனால் மறந்து போய்விடக்கூடாது. தள்ளி போடுவதே பெரும் குற்றம்தான். அது வந்து கேடு விளைவிக்கின்ற குற்றம். அந்த வகையில் அன்பிற்கினியவர்களே, இந்த உரம் ஊட்டுகின்ற உணவாக வருகிற இந்த நற்கருணை ஆண்டவர் இன்று நமக்கு உரம் ஏற்றுகிறார். நாம் எல்லாருமே உரம் கொள்வோம். நாம் மிக சாதாரண சராசரியான ஒரு கிறித்தவர், பெயரளவிலான ஒரு கிறித்தவராக இருந்துவிட முடியாது, இருக்கக்கூடாது. மாறாக உரம் ஏற்றப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கான வரங்களை கேட்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த வகையிலே நாம் இன்று வரம் கேட்போம். நாம் எல்லாம் இங்கே உரமூட்டப்படுவதற்கு இந்த நற்கருணை ஆண்டவர் என்றென்றுமே நமக்கு வந்து கொண்டிருக்க, அதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். அந்த நற்கருணை ஆண்டவரிடமே வரம் கேட்டு, ஆண்டவரை நாங்கள் உணவாக விரும்புகிறோம், நாங்கள் மற்றவர்களுக்கு உரமூட்டுகின்ற ஆற்றலாக திகழ விரும்புகிறோம், எங்களுக்கு இன்னைக்கு அந்த ஆற்றலை தாங்க என்றெல்லாம் இறைஞ்சி மன்றாடி இந்த நற்கருணை ஆசிரியர் நேரத்தில் நற்கருணை ஆண்டவரிடம் முழுமையாக நம் ஒவ்வொருவருக்காக, சிறப்பாக நம் பகைவர்கள், நம் எதிரிகள் என்றெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே இந்த நற்கருணை ஆண்டவர் கற்றுத்தருகிற அந்த பாடங்களை எல்லாம் ஏற்று ஏற்பதற்கு அருள் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஒரு மன்றாடுவோம். இந்த வழிபாட்டில் தொடர்ந்து பங்கேற்போம். ஆமென்.